கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம். நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிறார். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு மேலாக ஆசீர்வதிப்பார். யாக்கோபு தேவனை நோக்கி, தேவனே, என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்துடனே திரும்பி வர செய்யும் என்று வேண்டிக் கொண்டான். தேவன் அவன் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாக அவனை ஆசீர்வதித்தார். நீங்களும் உங்க தேவைகளுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு வேண்டிக் கொள்வதற்கும் மேலாக உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.